Hello friends, welcome back to Samayal fourteen channel. வாங்க நிப்பட் கிறிஸ்பியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரிசி மாவு நாலு டம்ளர் போட்டுக்கோங்க. அடுத்தது உளுந்து நல்லா வறுத்து அது அதை வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு டம்ளர் போட்டுக்கோங்க. பச்சரிசி வறுத்துட்டு அதை ஒரு டம்ளர் போட்டுக்கோங்க. அதுவும் அரைச்சி போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு நாலு க கை போட்டுக்கோங்க. ஏற்கனவே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சதை போட்டுக்கோங்க. பூண்டு கொஞ்சம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. வெண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கோங்க. மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடலப்பருப்பு மட்டும் நல்லா ஊற வச்சு நாலு கை போடுங்க. ஏற்கனவே போட்டோம் பாருங்கள். ஒரு மணி நேரம் ஊறணுங்க கடலப்பருப்பு. நாலு கப்பு அரிசி அரிசி மாவுங்க. உளுந்து ஒரு கப்புங்க. அதுக்கப்புறம் பச்சை அரிசி ஒரு கப்புங்க. இந்த உளுந்தும் பச்சை அரிசியும் நீங்கள் வந்து நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் பொடியாக பண்ணிவிட்டு மிக்சிலே பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணிவிட்டு இதில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரவுண்ட் ரவுண்டாக தட்டிக்கோங்க. ஒரு பிளாஸ்டிக் கவரில் எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி பண்ணுங்கள். வீட்டில் இந்த எண்ணெய்லாம் வாங்குவோம் தானேங்க, ரீஃபைண்ட் ஆயில்லாம், அதுக்கு பின்னாடி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயில் போட்டிருக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறணும். அதுக்கப்புறம் இதை ஒவ்வொன்றா போடுங்க. இந்த மாதிரி நல்லா தட்டி வச்சுக்கோங்க. சின்னதாக இந்த மாதிரி மூடி இருந்தால் உங்களுக்கு ஷேப் கரெக்டாக வரும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பிள்ளைங்களுக்கு குட்டி தட்டோட பிடிக்குங்க. அதனால இந்த மாதிரி குட்டி குட்டி ஷேப்புக்கு அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நாங்கள் புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தாங்க உங்களுக்கு நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி பார்க்க முடியும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. கருவேப்பிலை உடம்புக்கு நல்லதுங்க. அதுக்கு தான் நாங்கள் நிறைய போட்டோம். பாருங்கள் நிறையவே வந்திருக்கு. பாருங்கள் உடைச்சா எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. கொஞ்ச நேரம் கழித்து ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.